இப்போ இந்த பண்டிகை ஹோலி எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஊரில் சவுத் இந்தியாவிலலாம் ஹோலி கொண்டாடுறதில்ல. ஏன்னா இந்த பொடி தூவுறது இதெல்லாம் இங்கே அது வெளியூர்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட, எப்படி நம்ம ஹல்தி கொண்டாடுறோமோ, ஹல்தியெல்லாம் இங்கே யாரும் கொண்டாடினதே கிடையாது.
சில இடங்கள்ல பண்றாங்க. அ. ஆ.
நம்ம ஊரில் என்ன பண்ணுவாங்க பெருசாக, கல்யாண பொண்ணு கல்யாண பையனுக்கு நலுங்கு வைப்பாங்களே தவிர மொத்தமாக மஞ்சள்லாம் தடவுற அந்த மாதிரி கலாச்சாரம் நமக்கு இல்லை. பட் இப்போ அதை நம்ம ஸ்வீகாரம் பண்ணியிருக்கோம். அது மாதிரி சிலது வந்து நம்ம இறக்குமதி பண்ண சில ஐடியாஸ் இருக்குது. அந்த ஐடியா வந்து நம்ம சர்வைவலுக்கு ஃபிட்டாக இருந்தால் நம்ம இறக்குமதி பண்ணிக்கலாம். அதிலெல்லாம் ஒன்றும் நம்ம ஈகோவெல்லாம் பார்க்க வேண்டாம், சென்டிமெண்ட்லாம் பார்க்க வேண்டாம். பட் இதில் என்ன சர்வைவல் வேல்யூ இருக்குது? கலர் கலராக பொடி எடுத்து மூஞ்சில் தூவுறதுனால அவங்க ஆஸ்மேட்டிக்காக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, இல்லை போலன் அலர்ஜி இருக்குது, இல்லை அவங்களுக்கு அலர்ஜிக் ரைனைட்டிஸ் இருக்குது, அவங்க மூஞ்சில் நீங்கள் பொடியை தூவுனீங்கன்னா அந்த மாதம் ஃபுல்லாக அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்க போகிறாங்க. அந்த காலத்துலையாவது அது நேச்சுரலாக பண்ண ஏதோ ஒரு பொருள் இருக்கும். இப்போல்லாம் எல்லாம் க கலர்லாம் ஆர்டிஃபிஷியல், பயங்கர கெமிக்கல்ஸ். அதனால உலகத்துக்கும் நன்மை இல்லை, மனிதர்களுக்கும் நன்மை இல்லை, சுற்றி இருக்கிற ஜீவராசிக்கும் நன்மை இல்லைன்றதுனால அதெல்லாம் டாக்ஸின்ஸு நம்ம தவிர்க்க வேண்டியது. இப்படி எந்த காலகட்டத்தில் அந்த கலாச்சாரம் உருவாயிருக்கும், இந்த ஐடியா, இந்த மீம் எப்போ ஃபார்ம் ஆயிருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். நமக்கு வந்து இங்கே எல்லா காலத்துலையும் பூ பூக்குது. டிசம்பர் மாதத்துல டிசம்பர் கலர் பூ பூக்குது. எல்லா மாதத்துலையும் பூ பூக்கும் தமிழ்நாட்டில். எல்லா மாதத்துலையும் நல்ல நல்ல காய்கறிகள் பழங்கள் கிடைக்குது நமக்கு. ஆனால் அவங்க ஊரில் அப்படி கிடையாது. இப்போ ராஜஸ்தான் போனீங்கன்னா அது பாலைவனம். டெல்லி வந்து கிட்டத்தட்ட குளிர் காலத்தில் பாலைவனம், வெயில் காலத்தில் உச்ச வெயில் அடிக்கும். அப்படி மாற்றி மாற்றி அவங்களுக்கு எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் டெம்பரேச்சர் இருக்கும்போது இந்த கொடூரமான பனிகாலம் முடிஞ்சு அவங்களுக்கு வசந்த காலம் வரும்பொழுது உடனே பூ பூக்காதங்க. நம்ம ஊரில் கடகடன்னு பூவெல்லாம் பூத்து அப்படி நிற்கும்ல, அவங்க ஊரில் பூக்காதுன்றதுனால கொஞ்சம் கலர் வர வச்சு கொஞ்சம் சந்தோஷத்தை உருவாக்குவோம், மகிழ்ச்சியாக ஒருத்தர் ஒருத்தர் பேசி விளையாடிப்போம் அப்படின்னு. நம்ம ஊர்லெல்லாம் நீங்கள் பாரதி ராஜா படம்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தண்ணி ஊற்றி விளையாடுற வேலை ஃபங்க்ஷன் இருக்கும். அது மாதிரி அவங்க ஊரில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க.
இல்ல அது மா அது மாமா மேல ஊத்துறது தானே.
ஆ ஸோ அது மாதிரி சின்ன கிராமங்களில் அவங்களுக்குள்ளே ஊற்றி விளையாடுறது கிராமத்துக்கு ஓகே, தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க மேலே ஊற்றிக்கலாம். ஒரு சிட்டியில் சம்மந்தமே இல்லாதவங்க மேலெல்லாம் நீங்கள் அவங்க கன்சென்ட் வாங்காமல் ஊற்றுறது, தெளிக்கிறது, அடிச்சு விட்றது அப்படிலாம் வந்து that's not correct. அது நாகரிகமே இல்லை.
ஆ தமிழ்நாட்டுல சில இடங்கள்ல வந்து அந்த தொழுகைக்கு போறவங்களுக்கு சரியான வழி விட்டு அப்படியும் கொண்டாடி இருக்காங்க. ஆ.
தமிழ்நாட்டில் வந்து இந்த இஸ்லாமியர்களை நம்ம பிரித்து பார்க்கல சார். ஏன்னா தமிழ் ஆட்கள் தான் இஸ்லாத்துக்கு தழுவி போயிருக்கிறாங்க. அவங்க பூர்வீகமாக தமிழர்கள், இந்தியர்கள், இந்த வம்சாவளியை சேர்ந்தவர்கள். அந்த மதத்தில் இருக்கிற சில கோட்பாடுகள் பிடிக்குது, அதனால நாங்கள் அந்த மதத்துக்கு மாறுறோம்னு சொன்னவங்க. ஆனால் வடநாட்டில் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க யாரும் வெளியாளுங்க வந்து நம்மளை ஆக்கிரமிச்சாங்க, அவங்க வந்து எதிரின்ற மாதிரி அவங்க கட்டமைக்கிறாங்க. இந்த அரசியல் அரசாங்கங்கள், இந்த அரசியல் கட்சிகள் அப்படி கட்டமைக்கிறதுனால பொதுமக்களே வந்து நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க, நார்த் இந்தியாலலாம் கேட்குறாங்களா, நீங்க என்ன ஹிந்துவா இருந்துக்கிட்டு இந்த கட்சிக்கு ஓட்டு போடுறீங்க, நீங்க என்ன ஹிந்துவா இருந்துட்டு இப்படி பண்றீங்க, ஹிந்துவனா அதுக்கு என்ன ஒரு பர்டிகுலர் புரோட்டோகால் இருக்குதுன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஊடுருவி இருக்கு இந்த கருத்து. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஹிந்துவா இருந்தா ஒரு முஸ்லீமை போய் கஷ்டப்படுத்தினாதான் நீ நல்ல ஹிந்து அப்படின்ற மாதிரி அவங்க கொண்டாடுறாங்கன்னா, இதுக்கு இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் அடிப்படைவாதம். இதை பத்தி அந்த காலத்துல இந்த ரவீந்திரநாத் தாகூர்லாம் இதை பத்தி கதையே எழுதியிருக்காரு.